ராஜா ராஜா சாருங்கிறதுனால விசிறி சாமியாரு போயிருக்கேன். நான் அவரை பார்த்திருக்கேன். நான் அவர் காலடியில உட்கார்ந்து அவர் அவர் யோகத்துல இருக்கும்போது உட்கார்ந்து அப்படி கை கட்டி உட்கார்ந்து இருந்திருக்கிறேன். எனக்கு உங்களுடைய அந்த தாமரை பாதங்களை பாக்குற வாய்ப்பே கிடைக்காதா அப்படின்னு சொன்ன உடனே அதிசயத்திலும் அதிசயம் அவர் அந்த அடியை தொட்டுடுறார். அந்த அத பார்த்து விஷ்ணு அவ்வளவு சந்தோஷப்பட்டப்போ, இந்த அடியை எனக்கு காமிச்சிங்களே, நான் உங்களை படி அடி பண்ணிறேன்னு சொன்ன உடனே குனிஞ்சு விஷ்ணுவ கையில எடுத்துக்கிட்டாராம். இந்த ஜோதி வடிவமான அந்த ரூபம் பூலோகத்தில் ஒரு மலையாக இறுகி இருக்கிறது. அந்த மலை அருணாச்சலம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது வந்து ஒரு கவிழ்ந்த ஒரு பாத்திரம் போன்ற ஒரு வடிவம். அந்த மலைக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல வந்து சித்தர்கள், பெரிய பெரிய நம்முடைய கற்பனைக்கு எட்டாத, நம்முடைய சாதாரண மதிக்கு எட்டாத ஆஹ் இறை சக்தி உடைய சில அவதாரங்கள் எல்லாரும் இன்னைக்கும் அந்த மலை உள்ளார இருக்கிறதா. கோயம்புத்தூர்ல ஈஷாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து சிவனுக்கே ஆதியோகி அப்படின்னு வேற ஒரு இன்டர்பிரிட்டேஷன்.
Aura Devotional நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து அரசியல் கருத்துக்களை பரபரப்பாக பேசி சமூக செயற்பாட்டாளர் நடிகை கஸ்தூரி அவர்களை நாம் பார்த்திருப்போம். ஆனால் நம்மளுடைய ஆரா டிவோஷனலுக்கு அவங்க ஆன்மீக பதிவுகளை கொடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கும் அவர்களிடம் ஒரு ஆன்மீக பதிவை கேட்டு பெறுகிறோம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆஹ் ஆன்மீக பதிவுக்காக வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க எங்களுக்கு கடந்த முறை வந்து கும்பமேளாவையும் அதே போல ஆதிசங்கரனுடைய கேரளா தலத்தையும் போய் வழிபட்டுட்டு வந்து அது தொடர்பான விஷயங்களை என்கிட்ட பேசுனீங்க. இன்னைக்கு ஒரு திருக்கார்த்திகை தீபம். இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு நம்ம நினைக்கிற பொழுது உங்க மனதில் தோன்றக்கூடிய Tiruvannamalai மற்றும் தீபத்தை குறித்த செய்திகள் என்ன?
Tiruvannamalai ங்கிறது வந்து சாதாரண ஒரு இடம் இல்லைங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம கண் கண்ட ஒரு சித்தர்கள் பூமி அது. அது ஒரு புண்ணிய பூமி.
அங்க பல முறை போய் வழிபட்டிருக்கிறேன். சமீபத்துல கூட ஆஹ் தெலுங்கானா ம- தெலுங்கு மக்களுக்கு வந்து கொஞ்சம் முன்கூட்டியே கார்த்திகை பௌர்ணமியை அவங்க வந்து தீப திருவிழாவா கொண்டாடுவாங்க. அன்னைக்கே இங்க வந்து நாங்க அந்த விளக்கெல்லாம் வச்சு பூஜை எல்லாம் பண்ணிட்டோம். அன்னைக்கு கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு திரு Tiruvannamalai க்கு போறத வந்து ரொம்ப விசேஷமா இங்க தெலுங்கு மக்கள் கருதுறாங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா Tiruvannamalai யில தமிழ் பக்தர்கள் அளவுக்கு ஆந்திராவில இருந்தும் தெலுங்கானாவில இருந்தும் பக்தர்கள் கூட்டம் நிறைய இருக்கும். கிரிவலத்துக்கெல்லாம் நிறைய வராங்க. Tiruvannamalai யை பொறுத்த வரைக்கும் அருணாச்சலம், அருணாச்சலம் என்ற பெயர் தான் அருணா அப்படிங்கிற சொல் தான் வந்து அண்ணா, அருணா அச்சலம் அப்படின்னா அருணானா ஒளி அல்லது உதயம், அந்த காலை வேளையில் வரக்கூடிய அந்த சூரியனின் கதிர், சூரிய கதிர் செம்மை கலந்த அந்த உதயம், அதுதான் அது.
செம்மை கல
சோ அந்த கதிர்கள் தான் அருணா. அருணானா சூரிய கதிர். ஆஹ் அது படக்கூடிய அருணாச்சலம். ஏன்னா ஆஹ் பஞ்சபூத தலங்கள்ல தமிழ்நாட்டுல தென்னாடுடைய சிவனை போற்றி இல்லையா, சிவனுக்கு நம்ம கொண்டாடுற அளவுக்கு வேற எங்கேயுமே நீங்க அந்த அளவுக்கு அவரை அஹ், எல்லா விஷயத்திலையும் நம்ம காற்று, அஹ், அஹ், நீர், நிலம், நெருப்பு எல்லாமாகவும் நம்முடைய இறைவனை கொண்டாடக்கூடிய ஒரு வாழ்வியலோட கலந்த ஒரு நம்பிக்கை தானே ஆஹ் சைவம், சைவ சமயம்ங்கிறது. அதுல அக்னி தலமாக இருக்கக்கூடிய தலம் Tiruvannamalai. அந்த கதையும் நம்ம பேசுவோம். ஆஹ் Tiruvannamalai யில எல்லா இடங்கள்லயும் இருக்கக்கூடிய வைப்ரேஷனை விட என்ன பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையில இருக்கிற வர்க்க வைப்ரேஷன் வந்து அது வேற லெவல். ரொம்ப ஆஹ், தெரியும், நமக்கே தெரியும். ஸோ அடிக்கடி போயிருக்கிற, ரொம்ப எனக்கு நம்பிக்கையும் அதிகம். அங்க அண்ணாமலை, அவர் அண்ணாமலையும் உண்ணாமுலை அம்மனையும் தரிசிப்பது அப்படிங்கிறது எப்பவுமே மனதுக்கு ஒரு புது உத்வேகத்தை எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ரமணாசிரமம் மெயின், எல்லாருமே வாழ்ந்த பூமி அது. அதாவது வாழும் தெய்வங்கள் வாழ்ந்த பூமி. நம்ம கண்ணுக்கேத்திர பாக்குறோம், நிஜமாவே அவங்க வந்து தெய்வாம்சம் பொருந்திய யோகிகள், சித்தர்கள் அப்படிங்கிறது நமக்கு ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன்டீன் டுவெண்ட்டி செஞ்சுரியில நம்ம கண் முன்னாடி வாழ்ந்து மறைந்த மகான்கள் அவங்க. அதுல ரமணா ரமணருடைய பாதையை எங்க வீட்டுல நிறைய ஃபாலோ பண்ணுவாங்க. அது எனக்கும் விட்டக்குறை தொட்டக்குறை எனக்கும் இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது ராஜா ராஜா சாருங்கிறதுனால விசிறி சாமியாரு.
யோகிராம் சுகுமார் விசிறி.
யோகி ராம்ஸ்
போயிருக்கேன், நான் அவரை பார்த்திருக்கேன். நான் அவர் காலடியில உட்கார்ந்து அவர் அவர் யோகத்துல இருக்கும்போது உட்கார்ந்து அப்படி கை கட்டி உட்கார்ந்து இருந்திருக்கிறேன். ஆஹ் அது போல சினிமா உலகில ஒரு கதை சொல்லணும்னா, ஆஹ் நடிகை விஜியுடைய தந்தையார் கூட அங்கதான் இருந்தார்.
ஒரு மண்டபம் கூட கட்டியிருக்கிறதா நினைவு.
ஸோ எல்லா விதத்திலையும் Tiruvannamalai என்னுடைய வாழ்க்கையோட ஒன்றர கலந்தது. நான் பிறந்ததும் அந்த ஏரியால தான். நான் வேலூர்ல சிஎம்சில பிறந்தேன். ஸோ அங்க Tiruvannamalai ங்கிறது எங்க தாயார் பக்கத்துல இருந்து பார்க்கும்பொழுது அதுக்கு ஒரு தனி தொடர்பு இருக்கு. அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு கார்த்திகை தீபத்துக்கு அந்த மலையே வந்து அக்னி ரூபமா இருக்கும் பொழுது அதை பார்க்கும்போது, நேத்து நீங்க திரு கார்த்திகை தீபத்தை நம்ம எல்லாம் இப்பதான் இப்ப பார்த்துட்டு பார்த்துட்டு தான் பேசுறோம். அது ஒவ்வொரு வருடமும் பார்க்கிறோம். நான் மேலை நாட்டுல இருந்தாலும் இந்த நேரத்துக்கு லைவை பார்த்துருவேன். ஒவ்வொரு தடமும் அப்படியே தூக்கி போடுது இல்லையா? ஆ? அந்த ஜோதி ரூபமான அந்த லிங்கோத்பவரை பாக்குறதுங்கிறது நம்ம எல்லாருக்கும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல எல்லோருக்கும் கிடைத்த குடுப்பினை. எந்த மதமா வேணா இருக்கட்டுமே, கிறிஸ்டியன், முஸ்லிம், ஜெயின், சீக் எதுவா வேணா இருக்கட்டும், அந்த விஷயம் வந்து எல்லாருக்குமான ஒரு உண்மைன்னு நான் நினைக்கிறேன்.
அபித குஜாம்பாள், நீங்க நல்ல சமஸ்கிருதம் கற்றவர்னு தெரியும், உங்களுக்கு பன்முகம் இருக்கு. ஆனா நீங்க இப்போ நிறைய அரசியல் பேசுறதா மட்டும் பாக்குறதுனால அபித குஜாம்பாள் உண்ணாமுலை அம்மன், அதுக்கு நீங்க கொடுக்குற விளக்கம் என்ன?
ஆமா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சேது படத்தினால எல்லாருக்கும் அபித குச்சாம்பாளுங்கிற பேர் வந்து பிரபலம். அதுல ஹீரோயின் கேரக்டர் வந்து அதுதான் ஆஹ், பேரு. அபித குச்சாம்பாளுங்கிறதுடைய தமிழாக்கம் தான் உண்ணாமுலை அம்மன். ஆஹ் இத வந்து ஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்த தாயார் அப்படிங்கிற ஒரு வகையில நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆஹ் அதாவது அவங்க அன்னபூரணி ஜெகன் மாதா உமாதேவியார் அவர்கள், ஆம், அவங்க உலகத்துக்கே தாயாக இருக்கக்கூடியவர். அஹ், பாலோடு சேர்ந்து அருளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அஹ், பெரும் தாய் இல்லைங்களா? ஆமா. சோ அவங்க வந்து ஞான சம்பந்தர் அஹ், கோயில் வளாகத்துல,
சீர்காழி குடில் வாசல்,
ஆமா, கோயில் வளாகத்துல அந்த அவரு அந்த குழந்தை பசியில அழும்போது இவங்களுக்கு அப்படியே பால் சுரந்துருச்சு. அப்படியே அவங்க ஓடா ஓடி வந்து கிண்ணத்துல அந்த குழந்தைக்கு பால் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு ஐ- ஒரு பு- புராண எழு ஆமா ஆமா
ஞானசம்பந்தம். அதுக்கப்புறம் தான் அவர் பாடுறாரு, நம்ம அதை படிச்சிருக்கோம்.
ஆமா. அ- அவர் என்ன பாடுறாருன்னா, அவருக்கு வந்து அஹ், சின்ன வயசு, அஹ், ப- ப- த- பேச்சே வராத வயசுல, அந்த மழலை மட்டுமே வந்த வயசுல அவர் வாய் யா பால் வடிகிற அந்த வாயை பார்த்து அவங்க அப்பா கேக்குறாங்க, என்னடா யாரு பால் கொடுத்தா?
பால
ஆ, ஒருத்தங்க வந்தாங்க கொடுத்தாங்கன்னு அந்த குழந்தை சொல்லுது. யாருன்னு சொன்னதும் தோடுடைய செவியன்னு பாடுறாரு. அப்படி ஒரு ஆ பாருங்க, சொல்லும் போது எனக்கு சிலுக்குது. ஆஹ் அது வந்து இந்த அ- அதனாலதான் உண்ணாமுலை அம்மன் அஹ் தன் தன்னுடைய மகனாக இருக்கக்கூடிய அஹ், சுப்பிரமணிய சாமிக்குமே அவங்க பால் கொடுக்கல.
முருகன்
அஹ், குழந்தைய வளர்த்தது வந்து கார்த்திகை பெண்கள். ஆஹ் இன்னும் சொல்ல போனா ஆஹ், விநாயகர் வந்து பார்வதியுடைய அம்சம், பார்வதியால் மட்டுமே பிறந்த ஒரு கடவுள். குமார கடவுள் வந்து சிவன் அம்சம். சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அந்த பொறி தீ பொறியிலிருந்து பிறந்த குழந்தை. ஆனா எப்ப ப- ப- அம்பா அம்பாள் வந்து அவங்கள அப்படி பிடிச்சு தூக்குறாங்களோ அப்பதான் வந்து ஆறு முகம் ஒன்று சேர்ந்து குழந்தையாக அழுகுரல் கேட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அவ்வளவு பெரிய தாயார். அதுதான் சைவ சமயத்துடைய அழகு, இந்து மதத்துடைய அழகு என்னன்னா, அவங்க பால் கொடுக்கவில்லை, ஆனா அவங்க மிகப்பெரிய தாயுள்ளம் உட்கொண்டவர். அந்த உள்ளம் அது மார்பை தாண்டிய தாய் உள்ளம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் குறிப்பிட்டு உண்ணாமுலை அம்மன் அப்படிங்கிறத அங்க வந்து கொண்டாடுறாங்க Tiruvannamalai யில.
Tiruvannamalai க்குன்னு இருக்கக்கூடிய கதைகள் எல்லாருக்கும் தெரிந்திருந்தாலும் நீ உங்களுடைய சொற்களால நாங்க கேட்க தயாரா இருக்கோம்.
எல்லா இ- இப்போ பலர் வந்து கோயிலுக்கு போவாங்க. ஆஹ் ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு புகழ்பெற்ற கோயில் இருக்குது. திருவானைக்காவல் இருக்குது, மயிலாப்பூர்ல கபாலி கோயில் இருக்குது, ஆஹ் இதுல மருந்தீஸ்வரர் இருக்கு. எந்த ஒரு ஆகம விதிப்படி கட்டப்பட்ட ஆஹ் கோயிலாக இருந்தாலும், அது சிவன் கோயிலாக இருந்தா, இப்போ நீங்க இது வரைக்கும் தெரிஞ்சவங்க இத உங்களுக்கு தெரியும், தெ- பார்த்தாதவங்க, இத கவனிக்காதவங்க அடுத்த தடவை கண்டிப்பா போய் பாருங்க. சிவனுடைய அஹ், பிரகாரத்தை சுத்தும் பொழுது, சிவனுடைய சந்நிதியை நீங்க வந்து சுத்தி வரும் பொழுது, ஆம், அங்க சிவனுக்கு பின்னாடியோ அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு லிங்கம், நிறைய லிங்கம் இருக்கும் ஒரு கோயிலுக்குள்ள, அதுல ஏதாவது ஒரு லிங்கம் பின்னாடி லிங்கோத்பவரை செதுக்கி வச்சிருப்பாங்க, கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? லிங்கோத்பவருடைய கதை தான் Tiruvannamalai யுடைய கதை. ஆஹ் ஒரு முறை ஆம், விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் அந்த காலத்துல விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் வந்துருதான். அது என்ன விவாதம்னு கேட்டீங்கன்னா, படைக்கும் கடவுளான நான் பிரம்மன் தான் வந்து முக்கியமானவன், நான் வந்து வேதத்தை நான் தான் வேதத்துக்கு அதிபதி, நான் மறைக்கும் நான் தான் காவலன், எல்லா உயிரினத்தையும் படைத்தவன் தான் அப்படின்னு. அப்பா நீ படைச்சிட்டு போயிருவ, காக்கும் கடவுளான நான் தான் வந்து பொறுப்பு அதிகம், நான் வந்து ஆலகால விஷத்தையும் வந்து இருந்த கடல்ல இருந்து அமிர்தம் எடுக்கிறதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு இங்க விஷ்ணு பேச, ஆஹ் சிவன் மட்டும் அமைதியா இருக்கிறார். பஞ்சாயத்தை சிவன் கிட்ட எடுத்துட்டு வந்துடுறாங்க. இந்த பாருங்க, யாரு பெரியவங்க, எங்க ரெண்டு பேர்ல யாரு பெரியவங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சிவன் வந்து ஒரு சிரி மனசுக்குள்ள சிரிச்சுக்கிறார். ஏன்னா இவங்க ரெண்டு பேரை விட சிவன் தானே வந்து அடியும் முடியும் இல்லாத பெரும் கடவுள் இல்லைங்களா? சோ அவர் வந்து சரி உங்களுக்குள்ள இதை எப்படி தீர்த்து வைக்கணும் அப்படின்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்களே சொல்றாங்க. பிரம்மனும் விஷ்ணுவுமே என்ன சொல்றாங்க, ஆஹ் ஈஸ்வரா நீங்க வந்து உங்களுடைய ஜோதி ஸ்வரூபம் தானே நீங்க, அதை தானே லிங்கமா வடிச்சு எல்லாரும் வழிபடுறோம். நீங்க அந்த உண்மையான அக்னி ஸ்வரூபமா நீங்க ஓங்கி வளர்ந்து இருங்க. ஆஹ் அடிய தேடி விஷ்ணு போவாரு, ஆஹ் முடிய தேடி பிரம்மன் போவாரு. நாங்க ரெண்டு பேர்ல யார் முதல்ல வந்து உங்களை எங்களுடைய குறிக்கோளை அடையிறோமோ அவங்களே பெ பெரியவங்கன்னு நாங்க புரிஞ்சுக்கோம். சோ இப்போ வந்து பரமசிவன் தன்னுடைய ஜோதி வடிவத்தில் அவர் வந்து அங்க காட்சி அளிக்கிறார். வராக அவதாரம் விஷ்ணு அந்த வராக அவதாரத்தை எடுத்து உள்ள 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 தோண்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறார். அடியை தேடி விஷ்ணு போய்கிட்டே இருக்கிறார், சரிங்களா? அப்ப முடிய தேடி தலைய தேடி மேல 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 ஆஹ் பிரம்மன் பறந்து போய்கிட்டு இருக்கிறார். எத்தனையோ யுகங்கள் இப்படி போகுது அவங்களுக்கு, நமக்கு தெரியாது அத்தனை அவங்களுக்கு கடவுள்களுக்கு வந்து இந்த கால நேரம் யுக யுகமா போயிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அடியையும் காணோம் முடியையும் காணோம். அப்ப பிரம்மனுக்கெல்லாம் சோர்வடைஞ்சிடுது, நம்பிக்கையே போயிடுது. எங்க பார்த்தாலும் எங்க தெரியலையே, இது என்னடா இது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு தாழம்பூ கீழே விழுந்துகிட்டு இருக்கு. அந்த தாழம்பூவை பார்த்து பிரம்மன் கேட்கிறாரு, ஏ தாழம்பூவே நீ எங்கேருந்து வர்ற? நான் சிவனுடைய ஜடா முடியிலிருந்து வர்றேன் அப்படின்னு சொன்னதும் இவருக்கு குஷி ஆயிடுது. அப்போ இங்க அப்போ நான் வந்துட்டேனா, ஆல்மோஸ்ட் ரீச் the டாப்பா அப்படின்னு கேட்டா உடனே அந்த தாழம்பூ சொல்லுது, ஐயா நானே எத்தனை யுகமா கீழே வந்துகிட்டு இருக்கேன்னு எனக்கு மறந்து போச்சு, விழுந்ததுதான் நினைவு இருக்கு, நானும் வந்துட்டே இருக்கேன் வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னதும் பிரம்மனுக்கு ஆசுவாசமாயிருது. ஐயோ இன்னும் எவ்வளவு தூரம் இது, அப்போ இது வந்து சரி இப்படி செய்வோம், ஆஹ் தாழம்பூவே நீ எனக்கு சாட்சி சொல்லு, நான் வந்து ஆஹ் சிவனுடைய ம தலையை பார்த்துட்டேன், அடைஞ்சு உன்னையும் சாட்சிக்கு அவருடைய தலையிலிருந்து ஒரு தாழம்பூவை கொய்து நான் எடுத்துட்டு வந்துட்டேன்னு சாட்சி சொல்லு வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் கைலாயத்தில் வீற்றிருக்கும் மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய சிவன் கிட்ட போய், ஆஹ் நாங்க போயிட்டு வந்துட்டோம், உங்க ஜோதி ஸ்வரூபத்தை பார்த்தாச்சு, இந்தா பாருங்க தாழம்பூ சாட்சிக்குன்னு பிரம்மன் காட்டுறாரு. பிரம்மன் அப்படி காட்டின உடனே என்ன நடக்கும்? இவ்வளவு பெரிய ஒரு பொய்ய சொல்லும் பொழுது சிவன் நெற்றிக்கண்ணு திறந்து அவரை வந்து பஸ்மமாக்கி இருக்கலாம். ஆனா அவரு சாபம் தான் கொடுக்கிறாரு. இந்த மாதிரி ஆஹ் ஒரு ஷார்ட்கட் சொன்னதுனால பிரம்மனை இனிமே யாரும் கோயிலில் வைத்து வழிபட மாட்டார்கள். பிரம்மனுக்கு கோயில்ல சிலை கூட இருக்கு, ஆனா வழிபாடு இருக்காது. நேரடியாக உலகத்தில் மனித லோகத்தில் மனிதர்கள் வழிபட மாட்டார்கள். அதே போல தாழம்பூ எனக்கு இனிமே கிடையாது. இப்போ விஷ்ணு வராக ரூபத்தை எடுத்துக்கிட்டு கீழே பாதாளத்து அதுல பாதாளத்துக்கு அவர் போயிட்டே இருக்கிறாரு. அவருக்கும் அங்க ஒண்ணுமே இல்லைன்னதும் சரணாகதி அடையிறார். ஜெகநாதா, மகேஸ்வரா, என்னால இத வந்து கண்டே பிடிக்க முடியாது, எனக்கு உங்களுடைய அந்த தாமரை பாதங்களை பாக்குற வாய்ப்பே கிடைக்காதா அப்படின்னு சொன்ன உடனே, அத அந்த சரணாகதியை அடைஞ்ச உடனே அதிசயத்திலும் அதிசயம் அவர் அந்த அடியை தொட்டுறாரு. அந்த அடி அவருக்கு உடனடியா காட்சி அளிக்குது. ஆஹ் அது அப்போ வந்து அது டிஸ்டன்ஸ் கிடையாது, தொலைவால நம்ம பார்க்க முடியாது, நம்முடைய பக்தியால மட்டும்தான் அதை பார்க்க முடியும். சோ அடியேனுக்கு அடியேன் அப்படின்னு அவர் சொன்னதும் அந்த அடியை காட்டுற சிவன் அந்த அதை பார்த்து விஷ்ணு அவ்வளவு சந்தோஷப்பட்டப்போ, இந்த அடியை எனக்கு காமிச்சிங்களே, நான் உங்களை பணிபடி அடிபணிறேன்னு சொன்ன உடனே குனிஞ்சு விஷ்ணுவ கையில எடுத்துக்கிட்டாராம். குனிஞ்சு அப்படி கைய தூக்கி கூப்பிட்டுக்கிறாராம்.
பணிந்தவர்களுக்கு தான் இறைவன்.
அடிபணிந்த விஷ்ணுவுக்கு தலை குனிந்து அவரையும் கையை பிடித்து மேல் தூக்கும் பொழுது அடிய மட்டும் இல்லாம முடியையும் சேர்ந்து விஷ்ணு சாதிச்சிட்டார். இது லிங்கோத்பவருடைய கதை. இந்த ஜோதி வடிவமான அந்த ரூபம் பூலோகத்தில் ஒரு மலையாக இறுகி இருக்கிறது. அந்த மலை அருணாச்சலம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இன்னுமே சொல்ல போனா இது இதனால அது வந்து அக்னித்தலம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இது ஒரு கதையா சொல்றாங்க. பட் சயின்டிபிக்கா ஹிஸ்டாரிக்கலா பார்த்தா கூட அதை வந்து ஒரு எரிமலை, ஒரு டார்மண்ட் வால்கனோன்னு சொல்றாங்க. உள்ள அக்னியை அடக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மலை. ஒருவேளை அதனால தான் அதை அக்னித்தலம் அப்படின்னு சொல்றாங்களா அப்படின்னு தெரியல. அது இன்னொரு ஒரு எனக்கு ஏன்னா நான் குருவாக நினைக்கக்கூடியவர் எனக்கு சொன்ன ஒரு விவரம், அது வந்து ஒரு கவிழ்ந்த ஒரு பாத்திரம் போன்ற ஒரு வடிவம். அது உள்ள போலா இருக்கும், உள்ள வந்து சாலிட் கல் இல்லாம உள்ள போலா நிறைய அஹ், வெற்று இடங்கள் வெளிகள் அங்க இருக்கும். அந்த மலைக்குள்ளார, அந்த மலைக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல வந்து சித்தர்கள் பெரிய பெரிய நம்முடைய கற்பனைக்கு எட்டாத, நம்முடைய சாதாரண மதிக்கு எட்டாத ஆஹ், இறை சக்தி உடைய சில அவதாரங்கள் எல்லாரும் இன்னைக்கும் அந்த மலை உள்ளார இருக்கிறதா சொல்றாங்க. அதனாலதான் அந்த மலையையே ஆ, ஆஹ், அண்ணாமலைத்தான் அஹ், சிவன், சிவன் தான் அண்ணாமலை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்ல, ஆஹ், அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் யோகிகள் வெளியே இருக்கிறத அளவுக்கு உள்ளேயும் மலை உள்ளேயும் இருக்கிறதா பேசிக்கிறாங்க. ஆஹ்
நீங்க சொன்னதை பாலகுமாரன் அவர் எழுதி நான் படிச்சது உண்டு.
ஆஹ்
உங்ககிட்ட இருந்து கேட்பது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. உம் அப்ப இந்த மாதிரி நீங்க சொல்லப்போனா உலகம் முழுவதும் பல நாடு
அந்த கிரிவலம் பண்றோம் இல்ல, அந்த கிரிவலத்தை பண்ணும் பொழுது சிவனை நாம வலம் வந்ததுக்கு கணக்கு. எப்படி விநாயகர் ஒரு தரம் அண்ட சராசரத்தையும் அம்மா அப்பனை அம்மை அப்பனை வலம் வந்து அவர் சாதிச்சாரோ அது போல அவர் ஞான பழத்தை வாங்கினாரு. நமக்கு ஞானம் ஆஹ், கல்லே உருவான அந்த அக்னி பிழம்பை ஆஹ், அஹ், செந்தழல் மேனியானை நாம வந்து கிரிவலம் சுத்தி வரும்பொழுது சிவனை நாம சுத்தி வந்த கணக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் நாங்க தொடர்ந்து உங்களுடைய வெவ்வேறு முகத்தை பார்த்துட்டே வரோம், ஒரு ஆன்மீக முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் நீங்க வந்து பல நாடுகள் பல இடங்கள்ல நீங்க சுத்திட்டே இருக்கீங்க. நீங்க நான் கேட்ட வரைக்கும் உங்ககிட்ட பேசின வரைக்கும் ஜெர்மன்ல இருந்திருக்கீங்க, அமெரிக்காவில இருந்திருக்கீங்க, யூகேல இருந்திருக்கீங்க. ஆனால் இந்த கார்த்திகை தீப வழிபாடை நீங்க எப்ப இருந்து கை கொண்டுகிட்டு இருக்கீங்க, எப்ப இருந்து அதை வழிபட்டு இருக்கீங்க?
நமக்கு வந்து வழி வழியா அம்மா சொல்லி கொடுத்து வர்ற பாரம்பரிய ஒரு சாமி பக்தி, பக்திங்கிறத தாண்டி நம்முடைய வழிபாட்டு முறைகள், நம்முடைய அஹ், என்ன சொல்றது, கல கலாச்சாரம் இல்லைங்களா, ட்ரெடிஷன்ஸ், அதுதானே வழி வழியாக வரக்கூடிய இதுதான். அஹ், சின்ன வயசுல வந்து Karthigai Deepam வந்துட்டா தேங்காய் பத்தைய போட்டு பொரி உருண்டையும் அவல உருண்டையும் பண்ணுவாங்க. அதுதான் மெயின். ஆயுத பூஜைக்கு பொரி வச்சு பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் கட் பண்ணா கார்த்திகை தீபத்துக்கு வந்து வீடு முழுக்க விளக்கால அலங்கரிச்சு, ஆஹ், முத நாள் வந்து முழு கார்த்திகை, ஃபர்ஸ்ட் டே பரணி தீபம், அதுக்கு அடுத்து Karthigai Deepam, அதுக்கு அடுத்த நாள் வந்து விஷ்ணு கார்த்திகை.
பரணி தீபம்.
சைவத்தையும் வைணவத்தையும் இணைத்து மத நல்லிணக்கமா விஷ்ணு கார்த்திகை இப்படி எங்க வீட்டுல கொண்டாடுவாங்க. அந்த பொறி உருண்டையால ஆரம்பிச்சதுதான் பக்தி.
அது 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 குறித்து நீங்க இந்த தேடல், இப்ப இங்கிருந்து நீங்க நிறைய ஆண்டுகள் வெளிநாட்டுல இருந்தீங்களா, அப்பெல்லாம் இந்த வழிபாட்டு முறை எப்படி இருந்தது? அங்கெல்லாம் நீங்க அதாவது நம் தமிழ் மக்களோ இந்திய மக்களோ அதை எப்படி கொண்டாடுவதை எப்படி பார்த்திருக்கீங்க?
இல்ல, நமக்கு இப்போ தமிழ்நாட்டுல மட்டுமே அப்படின்னு கிடையாதுங்க. சிவன் வந்து all India, pan India god அவரு. இங்க வந்து நம்ம லிங்க வடிவுல வழிபடுறோம். அங்க வந்து ம கொஞ்சம் முகம் கூட இருக்கும். சில இடங்கள்ல ஒரு மனித ரூபத்துல சிலையாகவும் வழிபடுவாங்க. ஆஹ் நிறைய இடங்கள்ல வந்து சுயம்பு லிங்கத்தை வழிபடுவாங்க. அங்க அந்த ஜோதிர்லிங்கம் அப்படிங்கிறது பதினாறு ஜோதிர்லிங்கம் அதெல்லாம் அங்க நிறைய இருக்கு. அதுல ஒரு நான் நாலஞ்சு இடம் போயிருக்கிறேன். ஆனா இங்க பஞ்சபூத தலங்கள் அனைத்தையும் போயிட்டேன். காளத்தி, திருவானைக்காவல், காஞ்சிபுரம், சிதம்பரம், Tiruvannamalai, பஞ்சபூத தலங்களுக்கும் போயிருக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமான வழிபாடு முறை இருக்கும். அந்த லிங்கமே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வைப்ரேஷன்ல இருக்கும், ஒவ்வொரு ஷேப்ல இருக்கும். அதெல்லாம் ஃபாரின்ல போகும்போதும் அந்த அளவுக்கு. இப்போ அமெரிக்காவில் நான் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கணபதி டெம்பிள் இருக்கு, மகா கணபதி கோயில். அந்த மகா கணபதி கோயில்ல Annamalaiyar ஐ தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மகனுக்கு பக்கத்துல ஒரு பக்கம் அம்பாளும் ஒரு பக்கம் Annamalaiyar ஐயும் தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கபாலி கோயில்ல போய் பாத்தீங்கன்னா கபாலீச்சரத்துல கபாலீஸ்வரர் இருப்பாரு. அங்க வந்து காசி விஸ்வநாதரை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஆஹ் காசிக்கு போகாதவங்க கூட அந்த லிங்கம் அது சேம் அதே போல இருக்கும். ஆஹ் இது வந்து இங்க Annamalaiyar பண்ணியிருக்கிறதுனால அங்கேயும் இன்னைக்கு Karthigai Deepam நாம இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறோம்ல, இப்ப வந்து அங்க விடிஞ்சிருக்கும். இன்னைக்கு ஈவினிங் கரெக்டா இன்னும் ஒரு பத்து மணி நேரத்துல அங்கேயும் விளக்கு பூஜை நடக்கும். ஹவாயில ஒரு முருகன் கோயில் இருக்கு, ரொம்ப புகழ்பெற்ற ஒரு தமிழ் கோயில் ஹவாயில இருக்கு. ஹவாய் வந்து அமெரிக்கால இருந்துமே தள்ளி, அது it's island state. அங்கேயும் வந்து கார்த்திகையை வந்து ரொம்ப விமர்சையா கொண்டாடுவாங்க, தைப்பூசம் கொண்டாடுவாங்க. ஸோ எங்க போனாலும் அண்டு இப்போ வந்து சிவனை பொறுத்த வரைக்கும் லிங்கமாவும் கொண்டாடலாம், மனித ரூபத்திலையும் நார்த்தில் இருக்கிற மாதிரி கொண்டாடலாம். அங்க வந்து முருகன் இருக்க மாட்டாங்க, நந்தி மேல சிவனும் பார்வதி அம்மையாரும் உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க பக்கத்துல எங்கேயாச்சும் வந்து நந்தியும் விநாயகரும் இருப்பாங்க. முருகனை வந்து நம்ம இங்கதான் தேடணும், சவுத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? அது போல இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஈஷாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து சிவனுக்கே ஆதியோகி அப்படின்னு வேற ஒரு இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறாங்க. ஸோ இது நம்ம புதுசு கிடையாது, இன்னைக்கு அப்படி சொல்றாங்க அவங்க.
நம்முடைய நாயன்மார்கள்லயே பலர் சிவனை அவங்களுடைய தனித்த தனித்துவமான வகைகள்ல வழிபட்டு இருக்கிறாங்க. பூசல நாயனார் மனசுக்குள்ளேயே கோயில் கட்டி இருக்கிறாரு.
போயிட்டு
கண்ணப்ப நாயனார் காலால மிதிச்சு வழிபட்டாரு. சரிங்களா? சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வெளிப்பாடு இருக்கும். நந்தனாரு நாளைக்கு போறேன் நாளைக்கு போறேன்னு சொல்லி வெளியில இருந்து அவரு நந்தி மறைக்குதுன்னு சொல்லி நந்தியை நகர்த்தின நாயன்மாரு. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் அதனால எல்லாமே சிவன் அப்படிங்கிற ஒரு விஷயம், லிங்கம், அந்த லிங்க ரூபம் வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கு. அது ஒரு காமன் ஃபேக்டர். ஆஹ் இங்க நான் ஆறா மூலமா ஒரு பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல நிறைய நான் அங்க வெள்ளைக்காரங்க அவங்க கூடயும் சொல்லி சந்தோஷப்பட்டிருக்கேன்.
இது மாதிரி ஐரோப்பா, நீங்க அமெரிக்காவுல நிறைய பார்த்திருக்கீங்க, நம்ம தமிழர்கள் எல்லாம் போயிருக்காங்கன்னு. நீங்க ஐரோப்பிய நாடுகள் பல நா- நாடுகள்ல இருந்திருக்கீங்க. அங்கேயுமே இந்த மாதிரி சிவ வழிபாடு, லிங்க வழிபாடு உங்களால பார்க்க முடிஞ்சிருக்கா?
ஐரோப்பாவுல தமிழர்கள் நிறைய, ஈழத்தமிழர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்களால அங்க வந்து சிவன் இன்னைக்கு எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு கடவுளாக அங்க மாறிட்டார்.
தெய்வமாயிட்டு. ம்.
ஆமா, ஆஹ் முக்கியமான தேரு, அறுபத்தி மூவர், அதிகார நந்தி இதெல்லாம் இருக்கு இல்லையா சிவபெருமானுக்கு, அதெல்லாம் வந்து அங்க ரொம்ப விமர்சையா நடக்கும்.
ம். ம். ஆ. ம்.
அதே போல கார்த்திகை தீபத்துக்கு முருகனுக்கும் சரி சிவனுக்கும் சரி அங்க விமர்சையா நடக்கும். கனடா, ஐரோப்பா அங்கெல்லாம் வந்து ஈழத்தமிழர்கள் சமுதாயம் நீங்க பாத்தீங்கன்னா அடிப்படையில அவங்க வந்து சைவ சமுதாயம்.
ம்.
வைணவ சம்பிரதாயங்களை விட சைவ சமய வழிபாடு அதிகமா இருக்கும்.
ம்.
சிவன், அம்மன்,
முருகன். முருகன்.
விநாயகர், முருகன் இஷ்ட தெய்வங்களா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அந்த இடத்துல தமிழ் கடவுள்கள் அங்க இருப்பாங்க.
ம். ம்.
என்ன இருந்தாலும் சங்கம் அமைத்த கடவுள்கள்ல சிவன் முதலாம் கடவுள் இல்லைங்களா, முதல் சங்கத்து கடவுள்.
ஆ.
ஆஹ் அதனால அவங்க மூலமா அது ஒண்ணு இருக்கு.
ம்.
அங்க அதிக அளவுல பிரபலப்படு பட்டு இருக்கிறது வந்து இந்த இஸ்கான், ஹரேராமா அதுதான். சோ ராம் நார்த் இந்தியாவே அப்படித்தானே இருக்கு. சோ அங்க வெளியில ராமர் கிருஷ்ணர் தெரிஞ்ச அளவுக்கு சிவனை தெரியாது.
ம்.
ஆனா இப்போ வளர்ந்து வரும் நம்பிக்கையாக இருக்கிறது.
ஓகே. மிக்க நன்றி மேடம். நீங்க வந்து அ அதாவது நாங்க Tiruvannamalai பத்தி மட்டும்தான் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தோம். நீங்க ஐரோப்பிய, கனடா, அமெரிக்காவுல நீங்க சந்தித்த வழிபாட்டு முறைகள் எல்லாம் சொன்னீங்க. அ மிக்க நன்றி. இந்த கருத்து பதிவுக்கு. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் நல்ல ஒரு கருத்து ஆன்மீக பதிவில் சந்திப்போம்.
அண்ணாமலைக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆஹ் கடவுளுடைய முழு கடாட்சம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும்.